நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அலுமினியம் ஃபாயில் பேப்பரில் கொஞ்சமாக நான் வந்து எள்ளு சேர்த்துக்கிறேங்க. வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். பட்டர் பேப்பர்லேயும் போடலாம். என்கிட்ட அலுமினியம் ஃபாயில் பேப்பர் இருந்துச்சு, அதில் போட்டுக்கிறேன். நம்ம தயார் பண்ண வேர்க்கடலையே இதில் சேர்த்துக்கிடலாம். அந்த எள்ளில் படுற மாதிரி எல்லாத்துலேயும் மிக்ஸ் பண்ணி விடணும். எள்ளு சேர்த்துருக்கனால ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. கருப்பு எள்ளு இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா ஆறட்டும். இதை பார்த்த பிறகு நான் லாஸ்ட்டில் வந்து நான் சென்னைக்கு போயிருந்தேங்க.